தியா உக்காரு. தியா உக்காரு.
Hallelujah. Super, super. நல்லா ஆண்டவர் வந்து நம்மளை ஆராதிக்கும்படியா, கர்த்தரை ஆராதிக்கும்படியா நம்மளுக்கு வந்து கிருபை கொடுத்தாரு. நல்லா ஆராதிச்சோம், பாட்டு பாடினோம். ஆமா. அவர் வந்து துதிகளின் மத்தியில வாசமா இருக்கிறார். ஆமா. அவர் துதிக்கப்படத்தக்கவராக இருக்கிறார். போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரிய தேவனா இருக்கிறாரு. கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரரா இருக்கிறாரு. அதனால நல்லா துதிச்சு ஆராதிச்சு அவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும். சத்தியத்தையும் அறிவீர்கள். அது மட்டும் ஆராதிக்கிறது மட்டும் இல்லாம சத்தியத்தையும் அறிவீர்கள். எதுக்கு? சத்தியம் என்ன பண்ணுமா? விடுதலையாக்கும். எல்லா காரியங்கள்ல இருந்தும் அது வந்து பெரிய விடுதலையை கொடுக்கும் இல்லையா? அதனால நம்ம வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். மத்தேயு 11:28. மத்தேயு 11:28 எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், ரொம்ப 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 தெரிஞ்ச வசனம். வாசிக்கலாம், எடுத்து வாசிங்க.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். ஆமா, ஆமா. நம்ம தேவன் வந்து நிறைய பணம் வச்சிருக்கிறவங்களை கூப்பிடல, கோடி கோடியா கொடுக்கிறவங்களை கூப்பிடல, தங்கம் வைரம் வெள்ளி இதெல்லாம் கொடுக்கிறவங்கள கூப்பிடல, நிறைய ஆஸ்தியை வச்சிருக்கவங்க அந்தஸ்தை வச்சிருக்கிறவங்கள கூப்பிடல. நம்ம தேவன் யாரை கூப்பிடுறாரு தெரியுமா? ஒரு இடத்துல யாரை கூப்பிடுறாரு? வருத்தத்தோட இருக்கிறவங்க, பாரத்தை சுமந்துட்டு இருக்கிறவங்க, அவங்களதான் இயேசு கூப்பிடுறாரு. நான்லாம் வந்து ஆண்டவர் அறியறதுக்கு முன்னாடி பயங்கரமான ஒரு விக்கிரக வழிபாட்டுல இருந்தவங்க தான். குடும்பமே வந்து ஒரு சாமியார் குடும்பம், பூந்தமல்லி பகுதியில்.
இந்த மாதிரி எதனா பேண்டு வாசிச்சுட்டு இருந்தாங்கன்னா நான் அந்த சைடில் போகும்போது இவங்களுக்கு வேற வேலை வேலை இல்லை, எப்போ பாரு சும்மா பேண்ட் அடிச்சுட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் தொல்லை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாரையும் வந்து சேருங்க சேருங்கன்னு சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒருவேளை வெளிநாட்டுல பணம் வரும் போல இருக்கு, அதனால அந்த ஆளுங்களெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்லாம் வந்து திட்டிக்கிட்டே போவேன், மனசுக்குள்ளே நினச்சிட்டே போவேன். ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் போகிறோம். அது வந்து ஒரு கிறிஸ்தவ கல்யாணம் ஃபங்க்ஷனு. கல்யாணம் வந்து நார்மலாக நாங்கள் பார்க்கறது வந்து ஒரு அமைதியான இதுவில் நடக்கும். கிறிஸ்துவ கல்யாணம் போன திடீர்னு கொஞ்ச நேரத்தில் எல்லாம் எழுந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரபா ரபா சபா ரபா சொல்லும் போது எனக்கு அப்போ ரட்சிப்புலாம் இல்லை, ஆண்டவர்னால ஒரு ஞானம் இல்லை. எனக்கு என்ன இது கல்யாணத்துல போயிட்டு இப்படி போயிட்டு கை தட்டிட்டு இருக்கிறாங்களே, இந்த மாதிரிலாம் பேசுறாங்களே அப்படின்னு அதை நான் பார்க்கும் போதே எனக்கு வந்து அது புதுமையா இருந்துச்சு. ரெண்டாவது கோபமா இருந்துச்சு, ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல போய் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்த என்னதான், அப்படியெல்லாம் ஆண்டவர் தூஷித்து இருந்த என்னதான் கர்த்தர் இங்கே கொண்டு அவர் நாமத்தை உயர்த்தும்படியாக செய்தார்.
ஏய்.
அதனால கர்த்தர் வந்து யாரை கூப்பிடுறாருன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாங்க. எதுக்குன்னா நீ தேடுற இளைப்பாறுதல் என்கிட்ட இருக்கு.
ஆமென். ஆமென்.
நான் அதை உனக்கு கொடுப்பேன்.
ஆமென்.
எங்கெங்கேயோ போறோம், கடன் பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, செய்வின போராட்டம் இருக்கு, சரீரத்துல வியாதி இருக்கு, நோய் இருக்கு அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலை தேடி போறோம், இல்ல மனுஷனை தேடி போறோம். இந்த மனுஷன் இடத்துல போனா நம்ம கடன் பிரச்சனை தீர்ந்துருமா? அந்த மனுஷன் இடத்துல போனா நம்ம குறையெல்லாம் சரியாயிடுமா? அந்த மனுஷன் எங்க போனாலும் சரி, மனுஷன் முன்னாடி ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் இதுக்கு தேவைதான், இவனுக்கு தேவைதான் அப்படின்னு பின்னாடி நம்மள என்ன பண்ணுவோம், தூஷிப்பான். மனுஷன் வந்து அதுதான். ஆனா அன்பின் தேவன் நமக்கு இருக்கிறாரு. அவர் நமக்காய் பூமிக்கு வந்தாரு, நமக்காய் பாடுகளை சகித்தாரு, நமக்காய் மரித்து ஜீவனோடு எழுந்து நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மீண்டுமாய் வரப்போகிறார். அதனால எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் இடத்துல நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை விடுவிக்க அவர் வல்லவராய், நல்லவராய், போதுமானவராய், பரிசுத்தராய் இருக்கிறபடியினால நம்ம எல்லாம் கவலையெல்லாம் கண்ணீரெல்லாம் யார் இடத்துல வச்சிடணும்?
கர்த்தர்கிட்ட.
கர்த்தர் இடத்துல வச்சிடணும். மனைவி புருஷன்கிட்ட கவலையை சொன்னா என்ன ஆயிட போகுது?
கணவன் மனைவி கிட்ட சொல்றதுனால என்ன ஆயிட போகுது? பிள்ளைங்கிட்ட சொல்றதுனால என்ன ஆயிட போகுது? பெற்றவங்க கிட்ட சொல்றது என்ன ஆயிட போகுது? ஒன்றும் ஆக போறதில்லை. ஆனா நம்ம ஆண்டவர் நம்ம துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாற்றக்கூடிய தெய்வமா இருக்கிறார். அவர் ஒருவர் இடத்துல தான் ரட்சிப்பு இருக்கிறது. அவர் ஒருவர் இடத்துல தான் விடுதலை இருக்கிறது. ஆமா, எங்கெங்கேயோ நம்ம தேடி ஓடுறோம். இல்லாத இடத்தெல்லாம் தேடி தேடி ஓடுறோம். அங்க போனா சரியாயிடும், இங்க போனா சரியாயிடும், இவர் இடத்துல போனா விடுதலை ஆயிடும். ஆண்டவர் அப்படிலாம் இல்லை, ரொம்ப எளிமையான தெய்வம். இந்த மாதிரி ஏரியாவில், இந்த மாதிரி பகுதியில கர்த்தர் பாருங்க, அருமையான ஒரு சபையை வச்சிருக்காரு. ஒரு சாட்சி உள்ள ஒரு மனுஷனை வச்சிருக்காரு. இந்த மாதிரி சாட்சி, ரொம்ப அருமையான சாட்சியோட நம்ம வச்சுட்டு இருக்காரு இல்லையா? அதனால எந்த ஒரு கவலை இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் நம்ம வந்து கர்த்தர் இடத்துல நம்ம அதை ஒப்புவிக்கும் போது, ஆண்டவரை நம்ம வந்து முழுமையா ஏத்துக்கும் போது கர்த்தர் என்ன செய்யறாரு? கஷ்டத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறாரு. நம்ம அநேக சாட்சிகளை கேட்டோம். இப்ப எந்த மாதிரியான சாட்சிகள் எல்லாம் கேட்டோம் இல்ல? குழந்தைக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி உப்பு நிறைய இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னா வந்து மனுஷன் சொன்னான். ஆனா அதை பொய்யாக்கிட்டு நம்ம தேவன் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும்படி செய்திருக்கிறார். அதுதான் கர்த்தர். நம்ம ஜெபத்துக்கு அவர் பதில் தருகிறவர்.
ஆமென்.
சங்கீதம் 18, 4வது 5வது வசனங்களை வாசிப்போம். சங்கீதம் படிங்க, 4.
மரணக்கட்டுகள் என்னை சுற்றிக் கொண்டது. துர்ஜன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. பாதாள கட்டுகள் என்னை சுற்றிக் கொண்டது. மரணக்கண்ணிகள் என் மேல் விழுந்தது.
அல்லேலூயா. இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது. மரணக்கட்டு. இந்த வாழ்க்கை என்னத்துக்கு இப்படி வாழ்றத, செத்து போயிட்டா கூட நிம்மதியா போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு. எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு? செத்துடலாம், செத்துட்டா நல்லா இருக்கும் வாழ்க்கையில. இதுக்கு அது எவ்வளவு பரவாயில்ல, ஒரேடியா துக்கத்தை முடிச்சுக்கலாம். இப்படிதான் சொல்லப்படுகிறது. அப்படியான சூழ்நிலை இருக்கிற மரண கட்டில் இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, துர்ஜன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. துர்ஜன பிரவாகம், எங்க பார்த்தாலும் தூஷணம், நம்மளை திட்டுறது, நம்மளை மனசை கஷ்டப்படுத்துறது, அவமானப்படுத்துற சூழ்நிலையிலலாம் நம்ம இருக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் ரொம்ப நம்ம பயந்த சூழ்நிலையில இருப்போம். அதோட கூட பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது,
மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது.
மரண கண்ணிகள் என் மேல விழுந்தது. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை, மரண கட்டு, வாழ்றதா சாவறதா, என்ன ஒரு வாழ்க்கை இது, இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா?
சொல்லு போ.
இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுதலை ஆகணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வசனத்துல சொல்றாரு. மூன்றாவது வசனம், அதுல அதிகாரத்துல மூன்றாவது வசனம், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன்.
அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன்.
அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில எல்லாம் இருக்கும்போது மரண கட்டுல இருக்கிறோம், கடன் பிரச்சனையில இருக்கோம், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்யறது, எங்க போறது, யாரை பார்க்கறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில, ஏக்கத்துல, தவிப்புல இருக்கிறவங்கெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு வசனத்தின்படியா, அப்போ இதுல இருந்து விடுதலை ஆகிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன். கர்த்தரை கூப்பிட்டா போதுங்க, கர்த்தரை கூப்பிட்டா போதும். ஆண்டவரே மனதுருகி, ஆண்டவரே நீங்க இந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம், இந்த காரியங்கள்ல இருந்தெல்லாம் எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா, எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அவரிடத்துல நம்ம சொல்லும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி நம்மளை
ரட்சிக்கப்படுவேன்.
ரட்சிக்கிறார், பாதுகாக்கிறார், விடுவிக்கிறார். அப்போ எல்லா சூழ்நிலையிலும் நம்மளுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம எங்க போக கூடாது? மனுஷனை தேடி போக கூடாது.
ஆமென்.
மனுஷனை தேடி போறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எங்கெங்கேயோ போயிட்டேனே, எந்தெந்த தெய்வங்கிட்டயோ போயிட்டேனே, எதையோ வணங்கி பார்த்துட்டேனே, என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேனே, நான் என் வாழ்க்கையில கடன் தானே இருக்கு, கஷ்டம் தானே இருக்கு, கவலை தானே இருக்கு, ஒவ்வொரு பொழுது போறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பார்த்து தான், மனுஷரை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்கள நீங்க எல்லாரும் என் இடத்துல வாங்க. நீ மனுஷனை நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும்.
ஆமென்.
நீ மனுஷன சொந்த பந்தத்தை நம்பி நீ ஏமாந்ததெல்லாம் போதும். ஆண்டவர் சொல்றாரு, அவர் இரக்கமுள்ள தேவன், மனதுருக்கம் உள்ள தேவன். அவர் சொல்றாரு, நம்ம கிட்ட காசு எதிர்பார்க்கல, அவரு பணத்தை எதிர்பார்க்கல, நம்மளுடைய இருதயத்தை எதிர்பார்க்கிற தேவனா இருக்கிறாரு. அவரிடத்துல வந்து அவர் சொல்றாரு, நீ தேடுற இளைப்பாறுதலை நான் உனக்கு கொடுக்குறேன், அந்த இளைப்பாறுதலை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே அதிகாரத்துல 2வது வசனம்.
கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும்
என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார்.
ஆமென். பாருங்க, எப்படியாப்பட்ட கர்த்தர் அவர், எப்படியாப்பட்ட கர்த்தரா இருக்கிறார் பாருங்க. அவர் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார்.
ஆமென்.
அப்படியாப்பட்ட தேவன் தான் சொல்றாரு, அப்படியாப்பட்ட கடவுள் தான் சொல்றாரு, நீ என் இடத்துல வா.
ஆமென்.
நீ அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சதெல்லாம் போதும், வாழலாமா செத்துடலாமா, எதுக்கு இந்த வாழ்க்கை, இப்படி நீ அலைஞ்சதெல்லாம் போதும். ஆண்டவர் சொல்றாரு, நீ என் இடத்துல வா, நீ என் இடத்துல வந்தா நான் உனக்கு வந்து இளைப்பாறுதலை கொடுப்பேன், சந்தோஷத்தை கொடுப்பேன், சமாதானத்தை கொடுப்பேன், இந்த சூழ்நிலையிலிருந்தெல்லாம் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியாப்பட்ட கர்த்தர் தான் சொல்றாரு 1வது வசனத்துல, என் பெலனாகிய
கர்த்தாவே உம்மில் அன்பு கூருவேன்.
என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உன் மேல அன்பு கூருவேன்ப்பா. ஆமா, மனுஷன் மேல அன்பு, நம்ம எவ்வளவுதான் அன்பு வச்சாலும் சரி, மனுஷன் என்ன பண்ணுவான், நம்ம அன்பெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு சின்ன தப்பு செய்தா கூட ஆமா போன்னு போயிடுவாங்க. சின்ன வயசுல இருந்து பிள்ளைங்களுக்கு பார்த்து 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 எல்லாம் பெற்றவங்க செய்யும் போது ஒரு சில பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, அம்மா என்ன பெருசா பெத்துட்டேன், பெருசா வளர்த்துட்டேன், ஊர் உலகத்துல யாரும் பெக்கல பாரு, ஊர் உலகத்துல யாரும் வளர்க்கல பாரு, நீ தான் வளர்த்துட்ட பெத்துட்ட. இல்ல, அதான் மனுஷ அன்பு அவ்வளவுதான். நம்ம அன்பை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, நம்ம அன்புக்கு வந்து மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அதான் என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உன் மேல அன்பு செலுத்துவேன்ப்பா. மனுஷன் மேல செலுத்துற அன்பெல்லாம் வந்து பிரயோஜனமே இல்லாதப்பா. ஆனா கர்த்தரே, தேவனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நான் வந்து உன் மேல அன்பு செலுத்துவேன்ப்பா. ஆமா, அவரிடத்துல நம்ம அன்பு செலுத்தும் போது கர்த்தர் என்ன பண்றாரு?
நம் மேல இரக்கம் வைத்து, மனதுருக்கம் வைத்து, நம்மளோட தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறவரா இருப்பார்.
ஆமென்.
இல்ல, நான் கூட ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவர் வந்து நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வரும்போது கூட நம்ம எப்படி சர்ச்சுக்கு போறது, பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரங்க பார்த்தா நம்மளுக்கு என்ன நினைப்பாங்க, இந்த அல்லேலூயா கோஷ்டியில போய் உக்காந்துட்டாங்களே அப்படின்னு நம்மளை ஒரு மாதிரி அசிங்கமா நினைச்சிருவாங்களோ, கேவலமா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு பல மாதங்கள் வருஷக்கணக்கில் பைபிளை மறைச்சி சர்ச்சுக்கு கொண்டு போவேன். தெரியாத மாதிரி தான் பைபிளை எடுத்துட்டு போவேன். அது வரைக்கும் ஆண்டவரை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய பிரச்சனைங்க, கடன் பிரச்சனைங்க, பலவீனங்கள்லாம் இருந்தது. ஆண்டவரை ஏத்துக்கிட்டேன். ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கையில எல்லாமே வாங்கின கடன் வாங்கின கடத்தை எல்லாம் கடன் கொடுக்கும் கரங்களாய் கர்த்தர்.
ஆமென்.
ஒன்னே ஒண்ணுதான் செஞ்சேன், ஆண்டவரை மனதார ஏற்றுக்கொண்டேன். மனதார ஏற்றுக்கொண்டேன். குடும்பத்துல அம்மா ஏத்துக்க கூடாது, அப்பா ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சொந்த பந்தம் எல்லாருமே ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் எனக்கு துணையா இருந்தாரு. அவர் ஆலோசனை கர்த்தரா இருந்தாரு. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எங்க போகணும், எங்க வரக்கூடாது, எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஆலோசனை கர்த்தரா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் காரியங்களை வாய்க்க செய்கிறவரா இருந்தார். இப்போ நான் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருன்னா லேண்ட் எதுனா கேட்டால் கூட ஆண்டவர் ஏற்றுறதுக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் வேணும். அந்த அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை, அதெல்லாம் விட்டுடுங்க. அந்த மாதிரி எது என்னால் முடியாது, அதிர்ஷ்டம் வேணும், அதுக்கெல்லாம் ராசி இல்லாதவன் நான் சொல்லி ஒதுக்கணும். கர்த்தரோட கிருபையினால் அதே வேலையில தான் என்னை கொண்டு போய் இத்தனை வருட காலமா கர்த்தர் மேன்மையாக என்னை நடத்தி வருகிறார். அப்போ கர்த்தரால கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே கிடையாது. அதனால நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம வந்து யாருக்கிட்ட போனோம்? தெய்வத்துக்கிட்ட தான் போனோம். முழங்கால் போட்டு ரட்சிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும்? முழங்கால் போட்டு, ஆண்டவரே எனக்கு என்ன செய்யணும்? பணம் வேணும். என்ன வேணும்? வீடு வேணும். வேற என்ன வேணும்? எதுவும் வேணாமா?
சமாதானம் வேணும்.
ஆ?
சொல்லு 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 சொல்லு. சமாதானம் வேணும் சொல்லு.
எல்லாமே வேணும் ஐயா. நீங்க என்ன ஐயா, நீங்க ஒண்ணு ஒண்ணா சொல்லிங்க, போதும் எனக்கு போல இருக்குது. எல்லாம் வேணாம் ஐயா. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இல்ல, ஆண்டவர் இடத்துல ரட்சிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும்? முழங்கால் போட்டு
ஜெபிக்கணும்.
பணம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும். நீதிமொழிகள் 2வது அதிகாரம். நீதிமொழிகள் 2வது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனம்.
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில்.
என்ன கேட்கணும் ஆண்டவர்? ஞானத்தை வான்னு கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடுவாயாக. அப்போ நம்ம என்னத்தை சம்பாதிச்சாலும் எதை சம்பாதிக்கணுமா? புத்திய சம்பாதிக்கணும். புத்தி இல்லைன்னா, ஞானம் இல்லைன்னா, கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் அந்த பணத்தை நம்மளால காப்பாற்ற முடியாது. அம்மா அப்பா எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சவங்கள பிள்ளைங்க அழிச்சிட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஞானம் இல்லை, புத்தி இல்லை, அது எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இல்லை. அதனாலதான் காசு வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாம் கொடுத்தா கூட ஞானம் இல்லைன்னா அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ நம்ம ஜெபிக்கிற ஜெபம் எப்படி இருக்கணும்? ஞானத்தை கொடுங்கப்பா, எனக்கு நல்ல புத்திய கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் ஜெபம் பண்ணணும். அப்போ நீதிமொழிகள் 8:14, 8வது அதிகாரத்துல 14வது வசனத்தை வாசிப்போம்.
ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது.
ஆமா, யார் புத்தியா? இதுல என்ன போட்டிருக்குன்னா, ஆலோசனையும் மெஞ்ஞானமும் என்னுடையவைகள். ஞானம் யாரோடது? ஆமா, நம்ம எதுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொன்னா ஞானத்துக்காகவும் புத்திக்காகவும் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அப்போ ஞானம்னா என்ன, புத்தினா என்னன்னா, ஆலோசனையும் மெஞ்ஞானமும் என்னுடையவைகள். ஆண்டவர் சொல்றாரு, ஞானம்ன்றது யாரோடதான்? என்னுடையதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, நானே புத்தி. ஐயா, கொஞ்ச நேரம் கேப் கொடுங்க, பின்னாடி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்து முடிச்சு நீங்க சொல்றதை நான் கேட்கறேன். அது நான் மறைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரு சிலர் இப்படி எட்டி எட்டிலாம் பாக்குறாங்க. லேலியா.
அசனே, இவனை தான் சொல்றாரு.
ஐயா என்னை பத்தி தான் சொல்றாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? நானே புத்தின்னு சொல்றாரு. நீ என்னத்தை சம்பாதிச்சாலும் சரி, புத்தியாகிய என்னை நீ சம்பாதிச்சு கொள்ளனா நீ வாழ்றது வேஸ்ட். நீ என்னத்தை சம்பாதிச்சாலும் புத்திய சம்பாதிக்கலைன்னா ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. அப்போ அந்த புத்தி யாருன்னா ஆண்டவர் சொல்றாரு, நானே புத்தி. ஞானம் என்னுடையது. அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டவங்களா ஜெபிக்கும் போது, ஒரு ஒரு டைமும் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே கடனாகுது, கஷ்டமாகுது, அதாகுது, இதாகுது, அதெல்லாம் ஜெபிக்க கூடாது. ஆண்டவரே எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. நம்ம கிட்ட ஞானம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமே இல்லைன்னா கூட அதை 1 ரூபா வச்சு 100 ரூபாவை நம்மளால மாற்ற முடியும். அந்த 100 ரூபாவை 1000, 1000 லட்சம் கோடியா மாற்ற முடியும். ஆனா ஞானம் இல்லைன்னா, புத்தி இல்லைன்னா, கோடி ரூபாய் லட்ச ரூபாய் நம்ம கையில இருந்தாலும் அது ஒண்ணுமே இல்லாததான் போகும். அதனால நம்ம எல்லா சூழ்நிலையும் ஜெபிக்கும் போது ஆண்டவரத்துல, ஆண்டவரே எனக்கு நல்ல புத்தியை கொடுங்கப்பா, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆனா நீங்க தானே புத்தி, நீங்க தானப்பா ஞானம், அப்ப நீங்க என் கூடவே இருக்கணும் அப்படின்னு நாம ஜெபம் பண்ணணும். அப்போ அந்த ஞானம் நமக்கு வேணும், அந்த புத்தி நமக்கு வேணும்னா ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன தகுதி எதிர்பார்க்கிறார்னா, நீதிமொழிகள் 11 2வது வசனம். இந்த ஞானம் வேணும், புத்தி வேணும்னா என்னவா இருக்கணுமா? ஆண்டவர் சொல்றாரு, வாசிக்கலாம். நீதிமொழிகள் 11:2.
அகந்தை வந்தால் இலட்சியம் வரும். தாழ்ந்த சிந்தையுள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு.
தாழ்ந்த சிந்தை உள்ளவர்களுக்கு ஞானம் உண்டு. அப்போ ஞானமாகிய ஆண்டவர் நமக்குள்ள வரணும்னா, அந்த ஞானம் நமக்கு வரணும்னா நமக்குள்ள என்ன இருக்கணுமா? தாழ்மை இருக்கணும். தாழ்மை உள்ளவருக்கு தான் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். பெருமைக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அப்போ ஒரு நம்ம தகுதிக்கு மேல பணம் இருக்கிறவங்க, அந்தஸ்து இருக்கிறவங்களை எதிர்த்து நின்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு எதிர்த்து நின்னார்னா நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? ஒண்ணுமே நம்மளால செய்யவே முடியாது. அப்போ ஆண்டவர் தான் புத்தி ஞானமா இருக்காரு. அவர் நம்ம இடத்துல வாசம் செய்யணும்னா நம்ம இடத்துல என்ன இருக்கணும்?
தாழ்மை.
தாழ்மை இருக்கணும். நம்ம உள்ள தாழ்மை இருக்கும் போது, நம்மளை தாழ்த்தும் போது அவர் வந்து ஞானமாக புத்தியாக நம்மளிடத்துல வாசம் செய்வார். சரிங்களா? அப்ப நமக்கு என்ன வேணும்? ஆண்டவர் நம்ம இடத்துல வாசம் செய்யறதுக்கு
தாழ்மை. தாழ்மை.
என்ன வேணும்?
தாழ்மை, தாழ்மை வேணும். சரிங்களா? சரி, இப்ப அடுத்தபடியா ஒரு வசனம் படிக்கலாம். நீதிமொழிகள்ல 13:10வது வசனம். தாழ்மையோடு கூட ஆண்டவர் இன்னொன்னு எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவர் ஞானமா இருக்கணும், புத்தியா இருக்கணும், என் கூடவே இருக்கணும், அவர் என் கூடவே ஐக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் ஞானமா இருக்கேன், நான் புத்தியா இருக்கிறேன், உன்னிடத்துல நான் எதிர்பார்க்கிற தாழ்மை இருந்துச்சுன்னா நான் வந்து உன் கூட தான் இருப்பேன் ஆண்டவர் சொல்றாரு. இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசித்து முடிக்கலாம் நம்ம. நீதிமொழிகள் 13:10.
நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும், துன்மார்க்கர் அழிந்தால் கெம்பீரம் உண்டாகும்.
அகந்தையினால் மாத்திரம்
வாது பிறக்கும், ஆலோசனையை கேட்கிறவரிடத்திலோ ஞானம் உண்டு.
யார் இடத்துல ஞானம் உண்டா? ஆலோசனை கேட்கிறவரிடத்துல ஞானம் உண்டு. ஆலோசனைக்கு நம்ம என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். வேத வசனத்துக்கு ஆலோசனையாக, ஆலோசனை நமக்கு எங்கிருந்து வரும்? நமக்கு இந்த வேத புத்தகத்துல இருந்து தான் நமக்கு ஆலோசனை வரும். ஆண்டவர் நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி நடந்துக்கணும்ன்றதெல்லாம் எது மூலியமா சொல்றாரு? வேத வசனத்தின் மூலியமா தான் நமக்கு சொல்றாரு. அப்போ இந்த வசனத்துக்கு செவி கொடுத்தாதான் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஞானமாகிய ஆண்டவர் நமக்குள்ள வேணும்னு சொன்னாதான் அப்போ நமக்குள்ள தாழ்மை இருக்கணும். இந்த வேத வசனத்துக்கு நாம செவி கொடுக்கணும். அப்படியா நடக்கும்போது கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுப்பாரு, புத்தியை கொடுப்பாரு. ஞானன்றதும் அவர்தான், புத்தின்றதும் அவர்தான். உலகத்துல எதுவுமே இல்லைனாலும் அவர் நம்ம கூட இருந்துட்டாருன்னா இந்த உலகமே நமக்கு சொல்றதை தான் கேட்கிற அளவுக்கு கர்த்தர் மாற்றுவார். எவ்வளவோ அநேக ஆயிரங்கள் சாட்சிகள் இருக்கு. நம்ம ஆரோன் பாலா கூட ஒரு பாட்டு பாடிட்டு, தாய் உருவாக்கும் முன்னே கருவை கண்டீர் ஐயான்னு சொல்லிட்டு. அவர் இன்னைக்கு உலக நாடு முழுவதும் அநேக நாடுகள்ல போயிட்டு ஆண்டவரோட சுவிசேஷத்தை சொல்றாரு, ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்துறாரு. இன்னைக்கு உலக நாடெல்லாம் போயிட்டு இருக்கிறவரு ஒரு காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாரு? குப்பை பொறுக்கிட்டு இருந்தார். குப்பை பொறுக்கிட்டு இருந்தார். அவங்க குடும்ப தொழில குப்பை பொறுக்கிற தொழில் தான்.
அவங்களுக்கு செப்பல் வேணும்னா அந்த குப்பையில போட்ட செப்பல் தான். ஒரு செப்பல் ஒரு சைஸா இருக்கும், இன்னொரு செப்பல் இன்னொரு சைஸா இருக்கும், வேற ஒரு கலரா இருக்கும், இது ஒரு வேற கலரா இருக்கும், அதுதான் எடுத்து போடுவாங்க. பன்னிகள் சாப்பிட்றது பன்னிகளை தெடுத்து விட்டுட்டு, நாய்களை தெடுத்து விட்டுட்டு, அதுல நல்லா இருக்கிறத தான் இவங்க சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இது அவரே சொன்ன சாட்சி. நம்ம பார்ப்போம், நிறைய யூடியூப்ல சேனல்ஸ் எல்லாம் சாட்சி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியா குப்பை பொறுக்கிட்டு இருந்த மனுஷனை கர்த்தர் நல்ல ஞானமா புத்தியா இருந்து அவரை நடத்தி ஆலோசனைப்படியா அவர் நடந்தபடியினால நீங்க பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பேர் அவரோட கூட்டங்களுக்கு வந்து கலந்து கொள்றாங்க. எவ்வளவு பெரிய ஊழியக்காரர், பேர் போன ஊழியக்காரர்லாம் கூட அவரை வச்சு இன்னைக்கு கூட்டம் நடத்துனாங்க. அதனாலதான் நம்ம எது இருக்குதோ இல்லையா, இருக்கிற நிலவரத்திலேயே ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க பெருக பண்ண அவர் வல்லவரா இருக்கிறார். நம்ம கையில ஒண்ணுமே இல்லையே, பணம் இல்லையே, காசு இல்லையே, வேலை இல்லையே, வருமானம் இல்லையே, ஆதரவுக்கு ஆள் இல்லையே, சொந்தம் இல்லையே, பந்தம் இல்லையே, கைவிட்ட நிலைமையில இருக்கிறோமே, எதை பற்றி நீங்க கவலைப்படாம ஆண்டவரே எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, புத்தியை கொடுங்க ஆண்டவரே, அப்பா நீரே என்னை வழிநடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுனா எல்லாமே கூடவே கொடுப்பார் ஆண்டவர்.
கூட கூட கூட
அதனால நம்ம எப்போ ஜெபிக்கும் போதும் அது வேணும் இது வேணும்னு ஜெபிக்காம, ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கணும்ப்பா, எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, புத்தியை கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாகவே செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென்.